வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டின் சிறந்த வெற்றி படமாக நம்ம கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வசூலில் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. தேட்டர் அதிபர்களே வந்து வெளிப்படையாக பேசிகிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வருஷம் தான் கூலி திரைப்படம் வந்து எங்களை வந்து வாழ வச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாகவே வந்து பேசுகிறதா பேட்டிகளில் பேசுகிறதா நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா ப பழுத்த மரம் தான் வந்து கல்லெறிப்படும். இந்த மாதிரி பழுத்த மரமான ரஜினிகாந்த் என்ற ம மரத்தை வந்து சில விஷமிகள், சில கோல்டு காயின்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நெகட்டிவ் ரிவ்யூஸ்ங்கிற பேரில் வந்து விமர்சனங்கிற பேரில் வந்து படத்துக்கு வந்து படத்தை வந்து ஓட விடாமல் படம் வந்து நல்லா இல்லை, சரியில்லை அப்படின்னு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அதாவது படத்தை தயாரித்த சன் டிவிக்காரனே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறான். இவங்க என்னமோ படத்தை எடுத்து முதல் போட்டு தயாரிச்சவங்க மாதிரி படத்துக்கு வசூல் வரல, படம் நல்லா இல்லை, படம் இல்லை, படத்தில் லாஜிக்கே இல்லை, சந்தில் வரல, பொந்தில் வரல, மேலே வரல, கீழே வரல, சைடில் வரலன்ட்டு கூவிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கூலி வந்து ரிலீஸுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சன் டிவி சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கோடி வந்து டேபிள் ப்ராஃபிட் பார்த்துட்டான். இவங்க என்னமோ வந்து கூவிக்கிட்டு கிடக்குறாங்க. அதாவது வறண்ட சினிமாவை வந்து காப்பாற்ற அச்சய பாத்திரமாக தலைவர் வந்து என்றைக்குமே இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ம் இப்பவும் இப்பவும் சரி, எப்பவும் சரி, என்றைக்குமே வந்து தலைவர் தான் தமிழ் சினிமாவை காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல இது வரைக்கும் ரிலீஸ் ஆகாத இடத்துல நாடுகள்லாம் வந்து நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அந்தளவுக்கு வந்து கூலி வந்து சாதனை படைச்சிக்கிட்டே தான் இருக்குது. சாதனை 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 தான். தலைவர்னாலே சாதனை தான். மற்றவங்களுக்கு தான் வேதனை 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 இந்த மாதிரி. மேலும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெயிலர் வந்து அறுநூத்தம்பது கோடி வசூலாச்சு. அறுநூத்தம்பது கோடிக்கு மேலே வசூலாச்சு. அந்த படத்தை வந்து இந்த படம் கூலி படம், தலைவரோட கூலி படம் முந்துமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து கூலி திரைப்படம் வந்து ஜெயிலர் படத்தின் வசூலை வந்து முறியடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாரும் இருக்கோம். மக்களும் அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கான அறிவிப்பை வந்து சன் பிக்சர்ஸ் வந்து முறைப்படி அறிவிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.